உலக தாய்மார்கள் அனைவருக்கும் இந்த சேனல் ஒரு வரம் என்ன தெரியுமா இந்த நாத்தனா இருக்கும் அந்த வீட்டு மருமகளுக்குமான ஒரு பிரச்சனை ஒரு குழந்தை ஒரு வீட்டில் பிறந்து வளருது பெண் குழந்தை அங்கே அந்த வீட்டில் அது முழுசமாக ஆக்குபேட் பண்ணியிருக்கோம் எல்லாம் கிச்சன்லேருந்து பெட்ரூம்லேருந்து எங்கே வேணா போவோம் எங்கேனா வரும் அந்த குழந்தை அப்பாவும் பிள்ளையுமா அவ்வளோ அழகாக பெண் குழந்தைக்கு சொல்கிறேன் விளையாடி அவ்வளோ சந்தோஷமாக அது என்ஜாய் பண்ணி இப்போது அந்த வீட்டுக்கு பையன் ஒரு பையன் ஒரு பொண்ணு என்ன மாதிரி பையனுக்கு கல்யாணம் ஆகி மருமகம் உள்ளவராக இந்த சமூகம் என்ன சொல்லி வச்சுது அப்படின்னு கேட்டீங்கன்னா உன் கணவர் உன் வீடு அப்பா இனிமைப்பட்டுனா சொல்லிட்டாரு கை கழுவிட்டார் ஆமாம் அவங்க கையை கழுவி அமுச்சு விட்டா நம்ம ஆற்றுக்கு ஆற்றுக்கு என்ன பண்ணிட்டேன் மாட்டு பொண்ணா மாட்டுப்பண்ணா வந்துட்டு பேருனா அவங்களுக்கே பேருனமாக மாட்டுப்பணு தான் ஆனால் எல்லாத்தையும் மாட்டி பொண்ணு வீடெல்லாம் யாருக்கே முழு அதிகாரி யாரு தான் இப்போ அங்கே இருந்த அந்த குழந்தை பெண் குழந்தை அதுக்கு ஒரு சலனை ஏற்படும் நான் உரிமையாக இருந்த இடம் நான் போன இடம் நீ இன்ன்தாலும் யார்தான் மூணாவது தான் அப்படின்னு போட்டி இந்த குழந்தையும் உனக்கு வீட்டுக்கு பூ தான் இந்த குழந்தையும் போயிட்டா நல்லது இந்த அம்மாங்க இருக்கிறாங்கல்ல பொண்ணுங்க மேலே ஒரு ஸ்பெஷல் பாசம் வச்சுருப்பாங்க அது என்னவோ தெரில அது பெசல் பாசம் மரும மேலே கொஞ்சம் என் பொண்ணுக்குறால வெள்ளிக்கிழமையோட வெள்ளிக்கிழமை தான் குளிப்பா எப்படி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கோ வெள்ளிக்கோமையோட வெள்ளிக்கிழமை தான் குளிப்பா மருமக்குறால மாசத்துக்கு மாதம் குளிப்பானுவாங்க தண்ணி வராத காலத்தில் புரியுதுங்களா என் பொண்ணு அப்போ குளிப்பா வெள்ளிக்கம்ம முட்டா தான் அடுத்த வெள்ளிக்கிழமை தான் ஆனால் என் மரும இல்ல மாதத்துக்கு மாதம் குளிப்பானுவண்ணா ஆயிடுவீங்க நீங்கள் பக்கத்தில் பகுதியில் மாதிரி இருக்குதுல்ல வாரம் எப்போ வருதே வெளியே வெளியம் எப்போ வரான் வாரம் வாரம் வர மாதம் எப்ப வரான் ஒரு மாதத்துக்கு நாலு வெளியம் போயிடும் நாலு வெள்ளிக்கிழமைக்கு ஒரு முறை மருமக குடிச்சா கூட தண்ணி காலி ஆயிடுதுன்னு வருத்தப்படுற ஒரு மாமியா பொண்ணு என்னன்னு சொல்கிறா சொல்லும் போதே என் பொண்ணு அவ்வளோ விரும்பி சாப்பிடாது ஆனால் ஒரு சட்னி ஒரு சாம்பார் ரெண்டு இட்லி வந்துக்கிறா ஏதோ மாமன் வீட்டில் போய் வந்துக்கிறார் இந்த மரும வைக்கிறாள் மா இதுக்கே அந்த அந்த அம்மாவுக்கு வந்து ஏ மகா இங்கே வாழ்ந்தா அது ஒரு காரணம் இருக்குது இங்கே வாழ்ந்தவோ போனவோ வந்தவன்லாம் நம்ம சமூகத்தில் என்ன பண்ணல புரிய வைக்கல அப்படின்னு கேட்டோம்னா தெளிவாக இதிலெல்லாம் என்ன பண்ணலைன்னா ஒரு ஒழுக்கத்தை கொண்டு வரல என்ன பண்ணலை தெளிவாக கொண்டு வரல ரெண்டு நாள் இருந்தால் ஒன்றும் மோசம் அந்த வீட்டில் ரெண்டு பொம்பளைங்க எந்திருந்தாங்கன்னு வச்சுக்கேன் இந்த மரும பொண்ணு போனான்னு வச்சுங்க இந்த பக்கம் ஊற்றி அந்த பக்கம் ஊற்றி கொட்டி கொட்டினே இருப்பா இந்த பொம்பளைங்க ஒன்றும் மோசம் திட்டினா கூட போகிறாயில்ல டொக்கு டொக்குன்னு வைப்பாளுங்க வச்ச பொருள் காணாமல் போய்டும் சோப்பை காக்கா ஊற்றின்னு போயிடும் ஜெக்கு வச்சுட்டு வந்தால் ஜெக்கு இருக்காது பார்த்துக்கிங்களா வீரவ் யாரை திறந்து விட்டுருப்பாங்க பர்சேத்து உணரத்தில் வச்சுட்டு இருப்பாங்க இப்போ காணன்னு தென்னாக்கா எங்கே வச்சுட்டு எங்கே தீர்த்து பர்சான்னு நம்மளே வர திட்டுவாங்க நம்ம மந்திரம் பண்ண மாதிரி இடம் விட்டு இடம் மாதிரி இருக்கும் திருட்டா கூட போகல திருட்டாங்கன்னு சொல்லலாம் மாட்டாங்க தேடி நம்ம தேடி ஒரு வாட்டி வச்சுட்டோம் நம்ம தேடி எடுப்போம் இடத்துல சும்மாவே பார்த்துட்டு நம்ம வேறு எதுவும் தேடி கிடையாதுன்னா கம்ப்ளைண்ட் போகணும் இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் இந்த நாத்தனார் பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆனால் கூப்பிடும்போது மட்டும் அன்னி அவங்க தங்கச்சி அப்படின்னும் மரியாதை நம்ம புருஷனுக்கு தங்கச்சி இல்லைனாலும் என்னென்னு கூடுவாங்க தங்கச்சி இல்லை அக்கா இன்னும் சில பேர் சித்தி அப்படிலாம் கூப்பிடுவாங்க அவங்க அண்ணி இல்லைன்னாக்கா தங்க தம்பி வீட்டுக்காரன்னாக்கா தம்பி வீட்டுக்காரன்னா சொல்லுவாங்க பொண்ணாட்டிங்க பேரை சொல்லி கூப்பிட்டு இதெல்லாம் நாகரீகமாகிடுச்சு மனுஷன் மனம் என்னாவே ஆகல ஒன்று கூட ஒரு சரி இப்போ அவர்னா சரி இந்த மாதிரி பிரச்சனைக்கு உங்கள் பதில்ண்ணா என் பதில் ஒன்று சொன்னால் நான் ஒத்துக்க போகிறீங்க தனி குத்துணும் போனேன்னா கேட்பீங்க ஒரு ஒருத்தருமே தனித்தனியாக கூடுக்கண்டி வாங்கணா ஒத்துப்பீங்க ஒரு குடும்பம்னா ஒரு கிச்சன் ஒரு குடும்பம்னா ஒரு கிச்சன் ஒரு பெட்ரூம் அப்படிதான் ஒரு வீட்டில் ரெண்டு பெட்ரூம் கட்டிங்க ரெண்டு கிச்சனை வச்சிங்க அண்ணா பறவலுக்கு ஒரு கிச்சனு மாமியார் ஒரு கிச்சன் எப்போவுமே மாமியார் கிச்சன் பொண்ணு வந்தாக்கா அந்த கிச்சனில் தான் செய்யணும் அது யார் கிச்சனை இது மர்மம் வச்சு அவ்வளதுமா அண்ணா அண்ணா அண்ணன் அண்ணன் போண்டாட்டி தி அங்கேனா போகாத நான் சொல்கிற ஐடியாவுக்கு வசதி ஒன்றுமா இல்லையா இருக்குதே ஒரு வீடு கிச்சன் கிச்சன பெட்ரூமில் மொத்தமாக ஒரே ரூம் தான் வாடகை நாங்கள் எது இருந்து ஒரு ரூபாய்க்கு ஒரு வாடகை வாங்கி போய்க்கிறோம் அது எப்படி இருக்கான் மலேசியாவெலாம் போய் பாருங்கள் ஷூட்னு இருக்கும் ஒன்றுமே இருக்காது நீயா ஒரு மூடில் போய் இது கிச்சன் இனி போய் பாத்ரூம் நீ இதே தான் புரியுதா அப்படி அது மாதிரிலாம் கட்டி வச்சுருக்கேன் ப்ளைனாக ஒரு கட்டமாக ஒரு ரூம் மட்டும் கட்டிட்டு ஒரு ரெண்டு கண்ணாடி போட்டு பாத்ரூம் ரெண்டு கண்ணாடி போட்டு கிச்சன் நீங்கள் டோர் ஸ்கிரீன் இப்படி ஈத்துட்டிங்கன்னா அது டக்குன்னு வேறு மாதிரி ஆகிடும் நம்ம இப்போ கேரவு அப்படி தான் போன ஒன்று உள்ளே வந்து ஹாலு அப்படியே போன பெட்ரூமு பெட்ரூம்லேருந்து டாய்லெட்டு வண்டினமோ ஒன்று தான் இப்போ மருமவோ மாமியார் ரெண்டு பேர் வந்துட்டு என்ன பண்ணுறது இப்போ இப்போ பொண்ணு போயின்னுங்கிற மாமியார் மரும வண்ட என்ன பண்ணுறது புரியுதுங்களா பிரச்சனை வந்து தங்கச்சி அன்னி மா அதெல்லாம் கிடையாது பொருளாதாரம் தான் உங்கள் பிரச்சனை உங்கள் பிரச்சனை என்ன நீங்கள் எங்கே கவனிச்சுக்கிறீங்கன்னா இங்கே சண்டை போடணுங்கிறீங்க தேவையில்லாமல் உங்கள் பிரச்சனை இது கிடையாது ரெண்டு முட்டை இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை ஆளுக்கு ஒரு முட்டை ஒரு முட்டைன்னா என்ன பண்ணா கட் பண்ணுறீங்க கொஞ்சம் இடம் மிஸ் ஆகிடும் முட்டை கட் பண்ணும்போது இடம் மிஸ் ஆகிடுமா இல்லையா அந்த முட்டை தான் வேணுன்னு வா எனக்கும் அதே முட்டை தான் வேணுனுவா ஓ இப்போ கறி யாருக்கோ ஊற்றி குத்துட்டாலும் பிரச்சனை தான் பிரச்சனை எங்கே வந்ததே நம்ம புரிஞ்சுக்கணும் நாம் பொருளாதாரத்தில் வீக்காக இருக்கிறதுனால தான் என்ன பண்ணுங்கிறான் சண்டை போட்டுன்னுக்குறோம் இந்த வீட்லேயே இருக்கிறதுனால இந்த பொருளை இங்கே வந்ததுனாலன்ட்டு பொண்ணு இங்கே வந்துங்கிறேன் இந்த வீடே உணவுக்குமான்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை ஏற்று வந்து கிளம்பிட்டு நம்ம வெளியே போக முடியாது ஏன் ஐம்பது சவரம் ஒரு லட்சம் ஏதோ ஒன்று குத்து குத்துனா பண்ணுறோம் நம்ம தள்ளி விடுற அப்படி ஆகிட்டான் நிலமை காரண பொருளாதார பிரச்சனை தான் உங்களுக்கு உங்கள் பிரச்சனை என்ன நீங்கள் பொருளாதாரத்தை கையால் தெரியாமல் கஷ்டப்படுறீ இல்லை பொருளாதாரத்தை நீங்கள் என்ன பண்ணல பொறுப்பா வச்சு நான் என் மகளை நான் கொடுக்குறேன்னா எனக்கு என் பொண்ணுக்கு தனியாக என்ன இருக்கணும் கிச்சனுக்கு நாங்கள் யாரும் என்னமோ கிடையாது வேறு யாரும் கூடாது சொன்னோமா கட்டினோமா பேசணுமா என்ன மாதிரி யாருன்னா சொல்லி வைச்சாங்களா நான் உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன் ஒரு ஒரு குடும்பத்துக்கு என்ன தான் இல்லை ஒரு பொம்பளைக்கு ஒரு கிச்சன் கூட வச்சுக்கலாம் ஒத்து வர பொம்பளை ஒன்றா ஆகிக்கலாம் அம்மா பொண்ணு வந்தால் கூட ஆளுக்கு ஒரு கிச்சன் தான் பிரச்சனை கிடையாது ஏன்னா காலம் இருக்குது ஒரு வீட்டில் நாலு கிச்சன் வச்சுக்க முடியாது அப்படி தானே நாலு ட்ராயர்னா வச்சு நடுப்பு வச்சு பார்த்து வச்சுங்க இங்கே பிரச்சனை எங்கடா நான் தான் டாமினேட் பண்ணணும் நான் தான் இருக்கணும் என் பொண்ணு தான் இருக்கணும் அது பொண்ணை வச்சு மரும உள்ள விற்பேத்துறது இப்போ சம்பாத்தியம் வந்துச்சு பிள்ளைங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுச்சு இந்த பிரச்சனை காரணமாக காமிச்சு வெளியே போதுங்க அதனால் வாழ்க்கை என்ன ஆயிடுதுன்னா அந்த குழந்தைங்களுக்கு வெறுப்பு சளிப்பு இதெல்லாம் ஏற்பட்டுது வாழவும் முடியல ஏன்னா கூட்டம் இல்லை ஒரு புள்ளை பேத்துக்குன்னா தூக்குறதுக்கு அம்மா இல்லை இல்லை மாமியார் இல்லை யாரும் என்ன பண்ணலை யாரையும் கவனிக்கலை இந்த மாதிரி அசிங்கமாக நடக்குது என்னோடது நீங்கள் பொருளாதார பொருளாதாரத்தை முன்னிட்டு தான் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனையான்னு பாருங்கள் அதனால் அது வந்து வெளியே வர பாருங்கள் அதர்வைஸ் ஒரு வீடு அப்படின்னா அது யாருக்கு அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுங்கள் புள்ளை புள்ளை வீடான்னு போய் கேளுங்கள் இது உங்கள் வீடாக புள்ள வீடான்னு கேளுங்க வீடு உள்ள ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க பொண்ணு அவங்க வீட்டில் மாமியார்லாம் இருப்பாங்கன்னா மாமியார்லாம் இருட்ட தப்பு கிடையாது கிச்சன் கிச்சனையாருது என் பொண்ணுக்கா இல்லையா கேளுங்க கேட்டு கொடுங்க மாப்பிள்ளை ஒன்றுன்னு மட்டும் கேட்குறீங்க என்ன கேட்குறது இல்லை நீங்கள் கூட சேர்ந்து கிச்சனையும் கேளுங்க ஆமாம் மாப்பிள்ளை கட்டின்னு மட்டும் வண்டிங்கன்னா மாப்பிள்ளை வெளியே பிளாட்ஃபார்ம்னா கூட ஒன்றும் தப்பு கிடையாது நம்ம என்ன பண்ணலாம் நம்ம பொண்ணு பிளாட்ஃபார்மில் இருப்பான்னு முடிவு பண்ணிடலாம் வீடு நினச்சி கொடுத்துட்டு போம் அது வீடாக இருக்காது அது அவன் வீடாகவே இருக்காது அவங்க அம்மா டாமினேட் பண்ணிப்பாங்க அவங்க தங்கச்சி எப்போனா வந்து எதனா பண்ணுப்பா எப்போனா வந்துன்னு போய் நிற்பாங்க அதாவது உங்கள் குடும்பம் நீங்கள் போய்க்குறீங்க அதில் அப்போ அவங்க டிஸ்டர்ப் ஆகுறாங்க அதனால் போற்ற முடியும் முடிவு பண்ணுங்கள் ஒரு இடத்துக்கு போத்த முடியும் என்ன பண்ணுங்க கேட்டுங்க உத்தா ரவீன்றி இல்லேவா நீங்கள் இதெல்லாம் கேட்டீங்க என்ன கேட்கல உங்கள் வீட்டில் கிச்சன் எப்படின்னு கேட்கவே இல்லை புரியுதா நாத் கிச்சன் ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ண முடியாது அங்கே போய் நிம்மதியாக இருக்க முடியாது எப்போ வேணும் ஒருத்தி வருவாள் இந்த வீட்டுக்கு சொந்தக்கார்டின் திடீர்னு அடுப்பத்து வைப்பேன் நான் ஏதோ வச்சுருப்பேன் என்ன ஆகும் புளியை காய்ச்சி வச்சுருப்பேன் ஏதோ ஒன்று தண்ணி எடுத்து ஊச்சிடுவா ம் கேட்டால் பாத்திரம் இந்த தண்ணி நினச்சா நீ நல்லா தெரிஞ்சது வேணும்ட்டு நான் காஃபி எல்லாம் போட்டு வச்சுட்டு வந்துருப்பேன் டீ தூள் எடுத்து போடுவா வேணும்ன்ட்டு பால் கொச்சினதுன்னு தான் நான் பார்த்தேன்னுவா நான் ரோமா காஃபி படி வச்சுருப்பேன் பால் காலைக்கு காபி தூள் போடலான்னு வச்சுருந்துருப்பேன் டீ தூள் தூக்கி வேணும்னு கொட்டுவா பால் போங்கிறது இவ்வளோ நேரமாக வரலன்னுவா நமக்கே புரியுதுல்ல அது கிச்சன் யாருதே அது அந்த முடிவுக்கு வரணும் கேட்கணும் பயப்படக்கூடாது ஓ பிரச்சனை எங்கடா என்ன மன விட்டு பேச மாட்டேன்றேன் அதான் என் பிரச்சனையே புரியுதுங்களா எதனா மனசு விட்டு பேசுனா நம்ம தான் பேச தெரிஞ்சவங்களுங்க தானே வாய் தேர்ந்து என்ன பண்ணா பேசணும் பொண்ணு கொடுக்கும்போது அப்பா பொண்ணு எல்லாம் பேசணும் இல்லை பொண்ணுக்காக நம்மனாச்சும் பேசணும் என்கிட்ட என்ன ஃபோன் பண்ணி கொடுங்க நான் பேசுகிறேன் கிச்சன் இருந்துங்க இது தீர்வு என்ன இருக்குது இதுதான் தீர்வு ஃபோன் பண்ணி என்ன பண்ணலாம் உங்களுக்கு உங்கள் கிச்சனுக்கு என் என் பொண்ணு என்ன பண்ண முடியும் என்ன பண்ணுங்கள் நீங்கள் வச்சுங்க என் பொண்ணு அனுப்பிச்சுருங்க மாப்பிள்ளை அனுப்பிச்சு நான் வேறு எங்கன்னா ஒரு வீடை என்ன பண்ணுறேன் என் மு என்னால் முடிஞ்சது என் பொண்ணு நல்லா இருக்கணும் இல்லை நான் ஒரே ஒரு பொண்ணு பேசிட்டு நான் வேதனை பண்ணுறதுக்கு அனுச்சி வைப்பேன் என் பொண்ணுக்கு ஒரு உரிமை ஒன்றும் இல்லை எங்கள் வீட்டில் கிச்சனுக்கு இது இல்லை மாப்பிள்ளை அனுப்பிச்சு விட்டு எங்கள் வீட்டு கிச்சனில் இருக்கட்டும் உங்கள் வீட்டு கிச்சனுக்கு என் பொண்ணு அனுப்பிச்சு விட்டு கிச்சனுக்கு வரக்கூடாது ஆனால் நாங்கள் நான் பெட்ரூம் மட்டும் அனுப்புறத்துக்கு நான் விபச்சாரி அனுப்பிச்சு வச்சோம் சனியாக நாங்கள் குடும்பத்தில் தானே பொண்ணு அமுச்சோம் படுக்கிறதுக்கு அமுச்சேன் வெறும் படுக்கிறதுக்கா அனுப்புறோம் ஒரு பொண்ணை என் பொண்ணுக்குறேன் நான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறேன்னா வெறும் படுக்கிறதுக்கா அவள் வீடு சமைச்சு அவள் அந்த வீடு நாயி அவர் புள்ள பெற்று அதில் ஒலவு விட்டு அந்த வீட்டை கொண்டாடணும் அதுக்கு தானே நான் அனுப்புகிறேன் அந்த மாப்பிள்ளைக்கு சனின்னாச்சும் புரியணும் இப்போ நிறைய மாப்பிள்ளை சனின்னு புரியாதியா அவன் மதி மயக்கத்தில் இருப்பான் ம் இந்திய மாப்பிள்ளைக்கு நிறைய பேர் அம்மா மேலேயே இருப்பானுங்க போதியா ஏன்னாக்கா இங்கே முடியல கூட அம்மான்ட்டு போயிடலாம் பாரு அம்மா தான் ஒரே ஆதரவு ஏன்னா பிரச்சனை யாருக்கிட்ட சினிமா சினிமான்னு சும்மா சொல்கிறம்மா அம்மா அம்மாக்கிட்டே இங்கே வந்து மாடி இன்னுவான் அன்றைத்துக்கும் அவங்க வந்து நிற்பாங்க இன்றைக்கினா நாலு இன்றைக்கே போகிறேன்னுவாங்க ஒரு ஒரே சந்தோஷமாக இருக்கும் பெரியவடி அவங்க திருப்பி பற்றலான்னுவான் சொன்னதே யார் தான் நேராக சொல்ல வக்கு இல்லாமல் நிறைய பேர் மாதிரி அம்மா கைப்பாவே வச்சு அந்த லூசன் தான் நினச்சின்னுக்கா அப்பா நம்ம பிள்ளைய காப்பாற்றிட்டு இருந்தேன் கதவு மூட சொல்லிட்டு உள்ளிருக்கு சொன்னா இல்லையா அடி அடிவாயினி வெளியே வந்தானா இல்லையா அப்போ அறிவுனா என்ன அடுத்தான் இதை கூட ஒரு படம் எடுத்து காட்ட முடியுமா அப்புறமா வந்து வெளியே வந்து சொல்கிற ஏய் நான் எவ்வளோ கற்று கற்று வச்சு தாடா என்னென்னு இருந்தாலும் தரக்கூடாதுன்னு என்ன என் பதில்ண்ணா இப்போ புரியுதா உங்களுக்கு என்ன பதில் என் பதிலே பொருளாதார மீட்பு ரெண்டாவது உரிமை கோரல் சரியாக பேசணும் எதுவோ வந்தாலுமே திருமணத்துக்கு முன்னோ பின்னும் அப்புறமா கூட பேசலாம் ஒன்றும் தப்புல இப்போ கூட பேசலாம் பிரச்சனை எல்லாம் எப்போவுமே நீங்கள் பேசணும் எப்போவுமே பேசலாம் எந்த பிரச்சனையும் பேசலாம் என்னென்னு நிறைய என் பொண்ணாட்டியோ என் என் பிரச்சனை வரதானே செய்ய ஆமான்ட்டு என்ன பண்ண முடியாது புரிஞ்சுங்களா எஸ் எஸ் யுவர் ஆனால் எவ்வளவு பெரிய இருக்கிறதோ தைரியம் இல்லை வாழ்க்கையை குறித்து உங்களுக்கு தைரியம் இல்லை இது ஒரு அல்ப விளையாட்டு ஜாலியாக விளையாடுங்க ஆமாம் சும்மா சொன்னா எங்க தான் சுடுகாடு மட்டும்தான் மரியாதையாக போகிறதுக்கு பாருங்க எங்க அதுதான் நம்ம டார்கெட்டு நம்ம டார்கெட் எதுவாருங்க சுடுகாடு போகிற வரைக்கும் பிரச்சனையும் வரும் போவோம் கையால் தெரியாமல் குழப்பின்னு விற்போம் என்ன குழப்பம் எதனால் குழப்பம் நமக்கு என்ன ரூல்ஸ் சொன்னோன்னு என்ன ஆகிட்டேன் நம்ப பொண்ணு எங்கே இருக்கணும் அப்பா வீட்லையா அம்மா வீட்லையா இல்லைப்பா மா மரும வீட்டு மாமியார் வீட்லையா மரும வீட்லையா மாமியார் வீட்டில் இருக்குன்னா மாமியார் வீடா இது என் பொண்ணு வீடா நான் ஒரு அப்பன் என் பொண்ணு வீடுன்னு சொல்லணுமா இல்லை என் மாமியார் என் சம்மந்தி வீடுன்னு சொல்லணுமா அது முதல்ல கேளுங்க என்னென்னு கேளுங்க என் பொண்ணு இந்த வீட்டுக்கு கொடுத்தா சம்பந்தி வீடுன்னு சொல்லுவாள் என் பொண்ணு வீடுன்னு சொல்லுவான்னு கேட்டு கொடுங்க எப்படி கொடுங்க எப்படி கேட்டு கொடுங்கண்ணா என் பொண்ணு வீடுன்னு சொல்லுவாள் சம்மந்தி வீடு சொல்லுவான்னு கேளுங்க புரிஞ்சிச்சா தெளிவாக இருங்க இனிமைப்பட்டுனா கேட்குறேங்க போய் பொண்ணு என்னன்னு கேளுங்க இது என் பொண்ணு வீடா இல்லை என் சம்மந்தி வீடான்னு கேளுங்கள் சம்மந்தி வீடுன்னா பார்த்து செய்யுங்க சம்மந்தி வீடுனா பொண்ணு போய் அழகு கொடுக்குமா ஏம்மா நீ அது அவங்க வீடுமா நீ என்ன பண்ணாத சீக்கிரமாக வெளியே வரப்பாரு சம்மந்தி வீடுனா சம்மந்தி உங்களுக்கு அந்த வீடு கிட்டே என் பொண்ணுக்கு நான் தனியாக வீடு தரேன்னு வாங்கி கொடுங்க புரியுதா வாங்கி கொடுக்க முடியலன்னா என்ன பண்ண முடியாது சம்மந்தி வீடாகவே எந்தென்னு போட்டோம் போய் சொல் என் பொண்ணு சொல்லி அமிச்சா மேட்டு முடிச்சு அம்மா நீம்பாங்க அடிமையாக தான் போயிடும் பாத்திரம் போய் என்ன அப்படியே எந்திரணும் அது யார் வீடா அவங்க வீடு அவள் எப்படா வருவா எப்படா சோறு செய்வா நீ என்ன பண்ணிடுணும் கம்முன்னு கம்ப்ளைண்ட்டே இருக்காது பிரச்சனை முடிஞ்சிட்டே இல்லையா ஐசி இல்லை என்ன கட்சி கச்சோரிக்கா ஒரே குழப்பம் திடீர்னு பொண்ணு வீடுன்றது திடீர்னு சம்மந்தி வீடுன்றது நல்லா இல்லை நீ எப்படி சம்மந்தி வீட்டுக்கு போவீங்களா பொண்ணு வீட்டுக்கு போவீங்களா போ நல்லா இருங்க சிறப்பாக இருங்க கொண்டாட்டமாக இருங்க உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுட்டு உங்கள் கையில் தான் இருக்குது நல்லா இருக்கா நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்க